யாருப்பா நீ? 42 பந்தில் 101 ரன்கள், பவுலிங்கில் 2 விக்கெட். ஆர்சிபி ஆல்-ரவுண்டர் வெறியாட்டம். தென்னாப்பிரிக்காவின் எஸ்ஏ T20 தொடரில் இங்கிலாந்து வீரர் will Jacks ருத்ரதாண்டவம் ஆடியிருக்கிறார். பேட்டிங்கில் அதிரடியின் உச்சத்தை தொட்ட அவர் அடுத்த பந்து வீச்சிலும் கலக்கினார். Pretoria Capitals, Durban Super Giants அணிகள் இடையே நடந்த இந்த போட்டியில் பிரிட்டோரியா அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணிக்கு இங்கிலாந்து வீரர்களான பில் சால்ட், will Jacks துவக்கம் அளித்தனர். சால்ட் 23 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்த நிலையில் will Jacks அதிரடியாக ரன் குவித்தார். Will Jacks தவிர அந்த அணியின் கோலின் இங்கிராம் மட்டுமே ஓரளவு ரன் சேர்த்தார். அவர் 23 பந்துகளில் 43 ரன்கள் குவித்தார். யாரும் சரியாக ஆடாத நிலையில் will Jacks தனி ஆளாக அணியின் ஸ்கோரை மின்னல் வேகத்தில் உயர்த்தினார். 8 போர் 9 சிக்ஸ் அடித்த அவர் 42 பந்துகளில் 101 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். பிரிட்டோரியா அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 204 ரன்கள் குவித்தது. அடுத்து டர்பன் அணி சேசிங் செய்ய வந்தபோது will Jacks தான் முதல் ஓவரை வீசினார். வலதுகை ஆஃப் பிரேக் ஸ்பின்னரான அவர் பந்து வீச்சிலும் கலக்கினார். 3 ஓவர்களில் 18 ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். டர்பன் அணியின் பேட்டிங்கில் மேத்யூ 33 ரன்களும், டீஹாக் 27 ரன்களும், ஸ்மட்ஸ் 25 ரன்களும், கேப்டன் கேசவ் மகாராஜா 25 ரன்களும் சேர்த்தனர். ஆனாலும் அந்த அணியால் இலக்கை எட்ட முடியவில்லை. டர்பன் அணி 20 ஓவர்களில் 187 ரன்கள் மட்டுமே எடுத்து 11 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை அடைந்தது. இங்கிலாந்து அணியில் தொடர்ந்து இடம் பெற முடியாமல் தவித்து வரும் will Jacks இந்த ஆட்டம் மூலமாக தனக்கு அணியில் இடம் கொடுக்க வேண்டும் என்ற அழுத்தத்தையும் அணி நிர்வாகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். 2024 T20 உலகக்கோப்பை அணியில் அவர் முக்கிய வீரராக இடம்பெற வாய்ப்புள்ளது. இவர் IPL அணியான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில் இடம்பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.